ஷியாமலாய வித்மஹே சண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி நமோ நமஹ. வாழ வைப்பால் வாராகி. அன்பு பக்தர்களே, 2026இல் இப்போ என்ன நம்ம தொடர்ந்து மாத பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதம் எப்படி இருக்கும், தமிழ் மாதம் எப்படி இருக்கும், தை மாதம் எப்படி இருக்கும், அதெல்லாம் தாண்டி ஒரு புதுவிதமான பார்வை, யாரும் சொல்லிடாத வகையில் ஒரு புதிய கோணத்தில் இந்த 2026இல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, வாழ்க்கை தரம் எப்படி இருக்க போகுது, நல்லா உயர்ந்து வரப்போகுதா, இல்லை ஏதேனும் தாழ்ந்து வரப்போகுதா, இல்லை ஏதேனும் சிக்கல் வரப்போகுதா, எந்த ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை, எந்த ராசிக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிச்சயமாக இந்த 2026இல் விலைவாசிகள் விண்ணை முட்டக்கூடிய வகையில் உயரும். குறிப்பாக கனிம வளங்கள், செங்கல், மணல், ஜல்லி, அந்த கனிம வளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு கட்டுவதற்கு தேவையான கம்பிகளாகட்டும், மூலப்பொருட்கள், சிமெண்ட்டு, இதனுடைய விலைவாசிகள் கணிசமாக கண்டிப்பாக உயரும். அப்போ இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, செங்கல் சூளைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் வச்சு ஆலோ பிளாக்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க, அப்புறம் இது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிஎம்டி கம்பிகள் செய்யக்கூடியவங்க, சிமெண்ட் ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இப்போ இவங்களுக்கெல்லாம் லாபம் அதிகரிக்க போகுது. இப்போ விலைவாசி உயரும்போது மக்கள் அங்கே கஷ்டப்படுவாங்கல்ல, அதை வாங்கக்கூடிய தகுதி மக்களுக்கு உயரும். வாழ்க்கை தரம் உயரும்னா இதுதான் விஷயம். வருமானம் அதிகரிக்கும். எப்படி வருமானம் அதிகரிக்கும்? சனி குரு தொடர்பு. எப்பொழுதுமே எப்பையெல்லாம் இந்த சனி குருக்கு அந்த கேந்திரமோ திரிகோணமோ தொடர்பு ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உயரும். டாலர் கொஞ்சம் நமக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்திய பொருளாதாரம் அதிகரிக்கும். நாமளே நம்முடைய சொந்த காசுல நம்ம இந்திய ரூபாயிலே வர்த்தகம் செய்யக்கூடிய வகையில் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் ஆக போது நம்மளுடைய இந்திய பொருளாதாரம். அதோடு மட்டுமல்ல, அப்போ வருமானம், தன வருமானம், பண வருமானம் அதிகரிக்குமேயானால் நிச்சயமாக சந்தோஷம் அதிகரிக்கும், நிம்மதி அதிகரிக்கும், சந்தோஷம் இருக்கும், வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். சார், வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம், அந்த இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். குறிப்பாக பல சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த 2026. ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சி, 3 பயிற்சிகள் 2026 நடக்குது. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி. ஃபஸ்ட்டு வரக்கூடியது சனி பயிற்சி. அதில் நிறைய அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சியால் அந்த ஏழரை சனி, பாத சனி, ஜன்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அதே போல் முயற்சிகளுக்கான சனி, இதில் நிறைய ஒரு 6 ராசிகள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு கூட வாழ்க்கையில் நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக கோல்டு மார்க்கெட்டு, வெள்ளி மார்க்கெட்டு, சில்வர் மார்க்கெட், கோல்டை வந்து நிச்சயமாக இந்த வருஷம் 15,000 ரூபாய் வரையில் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெள்ளி விலை 500 ரூபாயை தொடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெள்ளி விலை அதிகரிக்கும், சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகரித்து இருக்கும். குரு உச்சம் இருக்கிறார். அப்போ நிச்சயமாக தங்கத்துக்கான டிமாண்ட் இருக்கும், சில்வருக்கான டிமாண்ட், மார்க்கெட் டிமாண்ட் இருக்கும். சனி சுக்கிரனை பார்க்கிறார், வெள்ளியால் சில டேமேஜஸ் ஏற்படும். அதில் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் தரும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்களை விட ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த வருஷம் ட்ரேடிங்கில் தான் அதிக லாபம் கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட்டை விட, ஸ்டாக் மார்க்கெட்டை விட நேரடியாக நீங்கள் செய்யக்கூடிய ட்ரேடிங் அன்னன்னைக்கு அந்த அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ணணும். அப்போ ட்ரேடிங்கில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக அமையப்போகுது. அப்போ பாவகர்மா, புண்ணிய கர்மா, இந்த இரண்டையும் அடிப்படையாக வைத்து இந்த 2026 உங்களுக்கு வாழ்க்கை பலன் டோட்டலாக 12 மாதமும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வருஷம் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க, என்ன ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, அப்போ இந்த 2026 வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், ஒரு ஸ்ட்ரகிளிங், ஒரு சிக்கல், அந்த சிக்கல் ஏன் வந்தது? சனியுடைய பார்வை. நான் பல இடங்களில் சொல்வதுண்டு, ரிஷபராசி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எத்தனையோ முதலாளிமாருங்க, ஓனர்ஸ், எம்டியாக இருக்கக்கூடியவங்க, சேர்மேனாக இருக்கக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசியில் நமக்கு தெரிந்து சேர்மனாக இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் நகராட்சி நிர்வாகத்தில் உயர்ந்த பொறுப்பில் கமிஷனராக இருக்கக்கூடியவங்க, சேர்மனாக இருக்கக்கூடியவங்க, எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவங்க, ரிஷபராசியில் அரசியலில் இருக்கக்கூடியவங்க, எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் நிறைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் ஒரு பெரிய நேம் ஸ்பாயிலுங்களை போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா, வீண்படி அவமானங்களில் மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா சனியுடைய பார்வை காரணம். அப்போ இந்த பாவதோஷங்கள் சனி பகவானால் வந்தது. அப்போ ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டத்திற்கு காரணம் சனி பகவான். ராகுவுடைய மைய புள்ளியில் ரிஷபராசி மாட்டிக்கொண்டுள்ளது. ராகுவுடைய மைய புள்ளியில் ரிஷபராசி சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு பக்கம் ராகு கேதுவுடைய அச்சில் போய் மாட்டிக்கிட்டீங்க. அது வந்து அந்த தேருக்கு முட்டு கொடுத்தா மாதிரி உங்களை முன்பக்கம் முன்னேற விடாம தடுக்குது. எல்லா வசதி வாய்ப்பு இருக்கும், நல்ல புத்தி இருக்கும், நல்ல அறிவாற்றல் இருக்கும், நல்ல திறமை இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், பேச்சு திறமை இருக்கும். ஆனால் முன்னேற்றத்திற்கான வழி தெரியும், பாதை தெரிஞ்சிரும், அதற்கான வேலை நடக்கும், முன்னேற்றம் மட்டும் இருக்காது. படுத்தா தூங்க முடியாது, மனசை அடிச்சுக்கும், ஐயோ என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கே, இது நடந்துருத்துனா நம்ம எங்கேயோ போயிடலாமே, இது அமைஞ்சிருத்தனா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்குமே, நம்ம செட்டில் ஆகிடலாமே. அது நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருந்தாலும், அப்போ அந்த முட்டு கொடுத்தா மாதிரி எது உங்களை தடுக்குதுன்னா ராகு கேதுவுடைய அச்சு. அப்போ ரிஷப ராசி என்பர்களே, உலகம் முழுவதும் நீங்கள் யாராக இருந்தாலும் உங்க முன்னேற்ற தடைக்கு இந்த மூன்று கிரகங்கள் தான் காரணம். சனி பகவானும் ராகு கேதுவும் காரணம். அப்போ கிரகத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இது உங்க பர்த் சார்ட் பிரகாரம், உங்கள் பிறப்பு ஜாதக பிரகாரம் இந்த ராகு கேதுக்களை நீங்க எந்த இடத்துல போய் வழிபாடு செய்யணும், எங்க போய் பிடிக்கணும்? இன்னைக்கு ராகு கேது எங்க இருக்கிறாங்க உங்க ஜாதகத்துக்கு? ராகு கேதுன்னு சொன்னோடனே நாம் என்ன சொல்ல, உடனே திருநாகேஸ்வரம் போங்க, கீழ்பெரும்பள்ளம் போங்கன்னா அது நடக்காது. அது வந்து அவங்க பிறந்த இடம், பொழப்ப தேடி அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் சொல்கிறேன், உங்கள் பிறப்பு ஜாதகத்துக்கு இன்னைக்கு ராகு கேதுவுக்கு எந்த திசையில போய் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும்? அப்போ உங்களுக்கான எந்த ராசி மண்டலம் அமைகிறது, அதுக்கு எந்த ஆலயத்தில் போய் அவங்க வழிபாடு செய்யணும்? அந்த ராகு கேதுக்கு எந்த கோவில் போகணும், சனி பகவானுக்கு எந்த கோவில் போகணும், உங்களுடைய அதிர்ஷ்டமான தெய்வம் எது? இந்த மூன்று தெய்வ ஆலயங்களையும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக ரிஷப ராசி அன்பர்களே வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இடதோஷங்கள் நிறைய ரிஷபராசிக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் இடதோஷங்கள். இடதோஷம்தான் காரணம். என்ன மாதிரி பூமி தோஷங்கள், பூமியின் சாபங்கள். தோஷம்னா குற்றம். தோஷம் எப்படி வருது? சாபத்தினால் வருகிறது. அது உறவு முறைகளாக இருக்கலாம், கண்ணுக்கு தெரியாதவங்களாக இருக்கலாம், ஏன் உயிரினங்களாக இருக்கலாம், பூமாதேவியாக இருக்கலாம். இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள். அப்போ அந்த மாதிரியெல்லாம் இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள், சொத்து பத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அதனால் வரக்கூடிய செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக கவனமாக, ஜாக்கிரதையாக, அலட்சியம் கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கான வழிபாட்டு முறைகளை கண்டறிந்து செய்ய வேண்டும். அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கடன்கள் அடைந்து நிம்மதி பிறக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். இன்னும் சொல்ல போனா எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மாணவ செல்வங்களுக்கு உயர்கல்விகள். அடுத்து என் பையன் வந்து நம்ம டாக்டருக்கு படிக்க வைக்கலாமா, இல்லை இன்ஜினியரிங் அந்த லைனில் கொண்டு போகலாமா, இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுறான் சாமி, எப்படியாவது நம்ம ஐஏஎஸ் ஆகணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள். இல்லை ஹாஸ்டலில் படிக்கிறான் சாமி, அங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது, பையனை பிள்ளைய கூட்டின்னு வந்துடலாமா, இல்லை வெளிநாடு அனுப்பலாமா? அப்போ மாணவ செல்வங்களுக்கான கேள்விகள் நிறைய படிச்சுட்டான் சாமி, படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, வேலை செய்கிறாரு, வருமானம் வருது, ஆனால் அந்த உயர்ந்த வருமானம் இல்லைங்க, அந்த அவன் படித்த படிப்புக்கான உயர்ந்த போஸ்டிங் இல்லைங்க. அப்போ மாணவ செல்வங்களுக்கான கேள்விகள். அப்போ அவங்களுக்கும் அதே போல் அவங்களுடைய வழிபாட்டு தெய்வங்களை கண்டறிந்து, அதிர்ஷ்ட தெய்வம், வாழ வைக்கக்கூடிய தெய்வம், வழிபாட்டு தெய்வம், இந்த மூணு தெய்வத்தையும் கண்டறிந்து செய்வீர்களேயானால் வெற்றி உங்களுடையதாக இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே.
அப்போ கடன் சுமைகள் குறையும், வேலை கிடைக்கும். அதே போல் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, HRNCயில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அரசு அதிகாரிகள், அல்லது ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அல்லது திருப்பதி போன்ற இடங்களில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம், ஆன்மீகத்தையே நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லாருக்குமே கூட வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் விலகும், வீண் பழி அவமானங்கள் குறையும், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் ரிஷபராசி நேயர்களே. அப்போ இந்த 2026 பொறுத்த வரையில பொதுவாகவே ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். ஒருத்தருக்கு திருமணம் நடக்குது, திருமணம் நடந்து அவங்க கணவன் மனைவியோட கடைசி காலம் வரையிலும் குழந்தையை பெற்று கடைசி காலம் வரையில வாழ்ந்துடுறாங்கன்னா அது புண்ணிய கர்மா. நம்ம இந்திய திருநாட்டினுடைய பாரம்பரியமே, பண்பாடு, இந்தியாவின் அடையாளமே அதுதான். ஒருவனுக்கு ஒருத்தி. கடைசி வரல என்ன கஷ்ட நஷ்டமோ வீட்டுக்காரர் சம்பாதிக்காமல் இருந்தால் அந்த அம்மா போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து இந்த கணவனையே காப்பாற்றுவாங்க, சோறு போடுவாங்க. 4 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சாவது பசங்களை காப்பாற்றுவாங்க. அதுதான் நம்மளுடைய பண்பாடு, அதுதான் நம்மளுடைய அடையாளம். இன்றைக்கி கல்ச்சர் மாறி போச்சு, வெஸ்டர்ன் கல்ச்சர். வேணும்னா வச்சுக்கோ, வேணான்னா போயிட்டே இரு. பிடிச்சா இருப்பேன், பிடிக்கலாம் நான் அவனை என்னை கிளம்பி போன்னு சொல்லிடுவேன். இது வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர். அப்போ இதெல்லாம் பாவகர்மா. எது? திருமணம் பண்ணிக்கிறது. அப்புறம் கொஞ்சம் அந்த ஆணவம், கர்வம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது உங்கள் ஜாதக கர்மா. நான் ஒன்றும் நீ உங்களையும் குறை சொல்ல முடியாது, என்னையும் குறை சொல்ல முடியாது, அவரையும் குறை சொல்ல முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், அந்த பாவகர்மா அதுதான் ராகு கேதுவுடைய தொடர்பு. செவ்வாய் சுக்கிரன், சனி சுக்கிரன், சூரியன் செவ்வாய், சூரியன் சுக்கிரன், சூரியன் ராகு. இந்த சூரியனோடு பாவ கிரகங்கள் அசுப கிரகங்கள் சேருமேயானால் அது நிச்சயமா திருமண வாழ்க்கை நிலைத்திருக்காது. அப்போ ரெண்டாவது திருமணம் செய்யும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டும். ஆனால் திருமணம் செஞ்சு வாழ்றது தாங்க சிறப்பு. தனியாக வாழ்றதுல எந்த புண்ணியமும் கிடையாதுங்க. திருமணம் செஞ்சு இன்னொருத்தருக்காக பிறருக்காக வாழும்போது தான் அதில் இன்பம் உள்ளது. அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம்.
காதல் திருமணங்கள் வீட்டில் ஒத்துக்காமல் இருக்கலாம். இந்த வருஷம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. எவ்வளோ பேரண்ட்டை நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பேரண்ட்டு அப்பா வந்து அப்படியே கர்வமாக இருப்பார். நான் முடியவே முடியாது சாமி, அது பண்ணவே பண்ணித்தர மாட்டேன் சாமி நான் அப்படின்வார். நானே அவங்க வீட்டில் ஒரு 5 வாட்டி 6 வாட்டி பூஜைக்கு போயிட்டு வருவேன். அவங்க கம்பெனி ஃபேக்ட்ரி பூஜைக்கெலாம் போயிட்டு வருவேன். அப்புறம் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் சாமி வேறு வழி இல்லை பண்ணிடலாமா அப்படின்வார். அப்போ அதே போல் தாமதமாக திருமணங்கள், தாமத திருமணங்கள் நடக்கும். காதல் திருமணங்கள் வீட்டில் சம்மதிக்கிறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த காதலர்கள் கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷத்தில் பிரிந்த காதலர்கள் ஆசைப்படக்கூடியது. அதே போல் திரைமறைவான வாழ்க்கை, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு குடும்பம் இருக்குது, மனைவி பசங்க இருக்குன்னு தெரிஞ்சு இன்னொரு பொண்ணு வந்து ஆசைப்படுறது, அல்லது அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு இன்னொரு ஆண் வந்து அந்த அம்மா மேலே அவர் ஆசைப்படுறது. இது வந்து கள்ள தொடர்புன்னு தமிழில் சொல்கிறோம், இல்லை திரைமறை வாழ்க்கைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் மிக கொடிய பாவகர்மா, மிக கொடிய பாவகர்மா. அந்த மாதிரியான பாவகர்மா இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விடை கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயம். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிடும். சேர முடியுமா, சேர முடியாதா, கண்டினியூ பண்ணலாமா வேணாமா, தூக்கி போட்டுடலாமா, இல்லை இதை மறக்கணுமா, இதை கட்டி காப்பாற்ற முடியுமா, இல்லை பிரிந்த உறவுகள் பிரிஞ்சிட்டோம் சாமி திருப்பி ஒன்று சேர முடியுமா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லக்கூடிய வருடம். அப்போ பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த மன வருத்தங்கள்லாம் கூட விலகிக்கூடிய சேரக்கூடிய வருடம். அதே போல் திருமண யோகங்கள், முதல் திருமணம் 30 வயசு, 40 வயசு, 42 வயசு பெண்கள் கவலையே படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் உண்டு. ஆனால் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நான் அங்கே பார்த்துட்டு சாமி பார்க்காத கோவில் இல்லை, பார்க்காத ஜோசியர் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, இந்த மாதிரி டைலாக் பேசாதீங்க. ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான தசைக்கு நீங்கள் போவீங்க, உங்கள் ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான கணவர் பொருந்துவார், நீங்கள் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணி அதனோட சாட்டிஸ்ஃபைடாக லைஃப்பை கொண்டு போவீர்கள். ஆனால் அதுதான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை திருமண வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானித்த வாழ்க்கை கர்மா சொல்கிறபடி நீங்கள் வாழாததுனால வெளியில் வந்துட்டீங்க. அப்போ கர்ம வினை என்ன சொல்லுது, ஜாதகம் என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற கணவரை தேடி பிடிச்சி ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் திருமண வாழ்க்கை நிலைக்க போகுது.
அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், குழந்தை பாக்கியம் உருவாகும். இப்போ இது எல்லாத்துக்கும், இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் நிஜமாக ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் திடீர்னு வந்த பிரச்சனையாக இருக்கலாம், 3 வருஷமாக வந்த பிரச்சனையாக இருக்கலாம், பல கோடிகளை இழந்த விஷயங்களாக இருக்கலாம், ஏமாந்த விஷயங்களாக இருக்கலாம். ஸோ எந்த மாதிரியான சிக்கல்களாக இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நினைத்த வாழ்க்கை உங்களுக்கு உண்டு, கவலை வேண்டாம். நன்றி, நமச்சிவாயம்.